தான் போயிருக்காங்க. காக்குப்பம் பூரா இதுதான் குலதெய்வம்.
பழம்பெரும் ஐயனாரப்பன் ஆலயம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் குண்டலப்புலியூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள பழம்பெரும் ஐயனாரப்பன் ஆலயம். இவ்வாலயத்தின் சிறப்பு வைப்பு, பில்லி, சூனியம், ஏவல், திருமணத்தடை மற்றும் எந்த ஒரு கெட்ட நிகழ்வுகள் நம்ம குடும்பத்துக்கு செய்திருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை இக்கோயிலுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி மனசார நம்ம ஐயப்பன் ஐயனார்கிட்ட வேண்டுதல் வச்சா எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றி தராரு. இந்த ஊரோட ஐதீகம் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இக்கோயிலுக்கு வந்து நிறைய ஆன்மீக பக்தர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. இக்கோயில் வந்து ஒவ்வொரு சிற்பமும் பழம்பெரு சிற்பம். இது யானை வடிவத்தில் இருக்கிறது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா கல்லால் செதுக்கியது. பல்லவர் காலத்து சிற்பக்கலை மாதிரி தெரியுது. குதிரை பாருங்கள், யானை குதிரை இதோ பாருங்கள். ஒரு கல்லாலே எவ்வளோ அழகாக குதிரை செஞ்சுருக்காங்க பாருங்கள். எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த குண்டலப்புலியூருக்கே ஒரு பெருமை சேர்க்கின்ற ஆன்மீக பூமி. இப்பூமியில் வந்து நிறைய ஆன்மீக பக்தர்களுக்கு கேட்கும்போது சொல்கிறாங்க, மிக சிறப்பு வாய்ந்த ஐயனாரப்பன், பழம்பெரும் ஐயனாரப்பன், சக்தி பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஊருக்குள்ளே. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமெலாம் பார்த்தோன்னா இங்கே வந்து ஆவேசமாக அந்த வைப்பு சூனியம் உள்ள பக்தர்களை கொண்டு வந்து இங்கே நிறைய சடங்கெல்லாம் செய்கிறாங்களாம். நிறைய பக்தர்கள் வரக்கூடிய இடம். நம்ம வைக்கிற எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றி கொடுக்குறாரு இந்த ஐயனாரப்பன். இங்கே வந்தாலே மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது. அந்த நிம்மதியை எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த நிம்மதி கிடைக்காது. இந்த கோயிலுக்கு வந்த உடனே மன நிறைவாக இருக்குது. இங்கே உள்ளே வரும்போதே உடலில் ஒரு மாற்றங்கள், ஒரு சிலுசிலுப்பு வருது. அது வந்து இந்த இடத்துல அதை அனுபவிச்சாதான் தெரியும்.
மிக சக்தி வாய்ந்த ஐயனாரப்பன் குண்டலப்புலியூரில் இருக்குது. ஒரு முறை கட்டாயம் ஆன்மீக பக்தர்கள்லாம் இங்கே வந்து நம்மளோட ஐயனாரப்பன் தரிசனத்தை கட்டாயம்.